ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் அடிப்படை கடமைங்கிற டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். கேள்வி மற்றும் பதிலாக பார்க்க போகிறோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா பதினேழு கேள்வி தாங்க இருக்குது. இந்த பதினேழு கேள்வியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி எக்ஸாமில் வந்துடும். இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் ஓரளவுக்கு கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பல இடங்களில் இருக்கிறத கம்பைன் பண்ணி எடுத்திருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த அடிப்படை கடமை சம்மந்தமாக முந்தைய ஆண்டு T N P S C தேர்வில் வந்த தகவல்கள் அதையும் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா பதினேழு கேள்வி தான் இருக்குது. முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, இன்றைய வினாக்களை பார்க்கலாங்களா? சரி, ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவற்றை நிலையாக வைத்திருப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் அரசியலமைப்பில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடு என்ன? இந்த ஃபஸ்ட்டு கேள்விங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இறையாண்மை கொண்ட ஒரு நாடு, ஒற்றுமை மிகுந்த நாடு, ஒருமைப்பாட்டோடு இருக்கிற நாடு. இதை அப்படியே நிலையாக வச்சுக்க அரசியலமைப்பில் என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை அடிப்படை கடமைகள். ஒவ்வொரு குடிமகனும் இதை பண்ணணும் அப்படின்னு அடிப்படை கடமையாக வச்சுருக்காங்க. அதன் மூலமாக ஒற்றுமை உருவாகுது, இறையாண்மை பாதுகாக்கப்படுது, ஒருமைப்பாடும் உருவாகுது. சரிங்களா? அப்போ விடை அடிப்படை கடமைகள். ரெண்டாவது கேள்வி, அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? இதை அப்படியே கேட்கலாங்க. அடிப்படை கடமைங்கிறத எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை ரஷ்யாவிலிருந்து எடுத்தாங்க. அடிப்படை கடமைகளை பற்றி ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட கமிட்டி, இந்த குழுவை வச்சு தான் அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டுள்ளது. விடை சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி. நான்காவது கேள்வி, அடிப்படை கடமைகளை பற்றி ஆராய சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி அமைக்கப்பட்ட ஆண்டு எது? எந்த வருஷம் அமைச்சாங்க? விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அமைச்சாங்க. ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. மொத்தம் மூன்று கூற்று கொடுத்துருக்காங்க. எது சரின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கூற்று ஒன்று, ஸ்வரன் சிங் குழு எட்டு அடிப்படை கடமைகளை சேர்க்க பரிந்துரைத்தது. இந்த குழு வந்து எட்டு அடிப்படை கடமையை சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று இரண்டு, குடிமக்கள் கடமையை செய்ய தவறினால் தண்டனை வழங்க பரிந்துரைத்தது. அதாவது எட்டு அடிப்படை கடமையை வைங்க, அதை மக்கள் செய்யலின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்கு. கூற்று மூன்று, வரி செலுத்துவதை அடிப்படை கடமையாக்க பரிந்துரைத்தது. வரி செலுத்துறத அடிப்படை கடமையாக வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மூன்றுமே சரிதான். சுரேன் சிங் கமிட்டி எட்டு பரிந்துரை மட்டும்தான் கொடுத்தாங்க. மத்திய அரசாங்கம் அதை கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து அடிப்படை கடமையாக அமுல்படுத்தினாங்க. சரிங்களா? அமுல்படுத்தும் பொழுது அடிப்படை கடமைகள் பத்து.
ஆறாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகளை சேர்த்த பிரதமர் யார்? அடிப்படை கடமைகளை சேர்த்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாங்களா? விடை திருமதி இந்திரா காந்தி. அவங்க இருக்கும்போது தான் அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது. அடுத்து ஏழாவது கேள்வி, எந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது? ஒரு சட்ட திருத்தம் பண்ணியிருப்பாங்கள, அப்போ எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணாங்க. அதன் மூலமாக தான் அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் அடிப்படை கடமைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? எந்த பகுதியில் வச்சுருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. புதுசாக ஒரு பகுதியை உருவாக்குனாங்க, அது எந்த பகுதின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? பகுதி நாலில் ஏ. இது வந்து நாலுங்க, ஆறு கிடையாது. பகுதி நாலு, நாலில் ஏ அப்படிங்கிற புதிய பகுதியை உருவாக்குனாங்க. ஒன்பதாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு இந்திய குடிமக்களின் அடிப்படை கடமைகளை பட்டியலிடுகிறது? எந்த சட்ட பிரிவுன்னு கேட்டிருக்காங்க. முன்ன நம்ம பார்த்தது பகுதி, இப்போ நம்ம பார்க்க போகிறது சட்டப்பிரிவு. விடையை பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்றில் ஏ, இதுதான் அடிப்படை கடமை பற்றியது. பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கூற்று, தற்பொழுது பதினோரு அடிப்படை கடமைகள் உள்ளன. காரணம், ரெண்டாயிரத்தி நாலில் மேற்கொள்ளப்பட்ட எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் பதினொன்றாவது அடிப்படை கடமை இணைக்கப்பட்டது. பாருங்க, கூற்று காரணம் சரியா, எது தவறு எது சரி? விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு அடிப்படை கடமை இருக்குது. அதை எப்போ சேர்த்துனாங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அப்போ தான் இணைச்சாங்க. அப்போ காரணம் தவறு. பதினொன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பதினொன்றாவது அடிப்படை கடமை ஐம்பத்தி ஒன்று ஏவில் கேவில் வைக்கப்பட்டுள்ளது. பதினொன்றாவது அடிப்படை கடமை எங்கே இருக்குது? ஐம்பத்தி ஒன்று ஏவில் உட்பிரிவு கேக்குள்ளே வச்சுருக்காங்க. கூற்று இரண்டு, இந்த பிரிவின் கீழ் அனைத்து இந்திய குடிமக்கள் அல்லது பெற்றோர்கள் ஆறு முதல் பதினெட்டு வயது வரை உள்ள தங்கள் குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும். குழந்தைங்க படிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இதுதான் பதினோராவது அடிப்படை கடமை. இதில் எது சரி எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா?
விடை கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. இரண்டில் என்ன தவறுனா ஆறு முதல் பதினான்கு வயது வரைக்கும். சரிங்களா? இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கிற தகவல் கரெக்டு, ஆனால் வயது தப்பு. ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி வாய்ப்பை தரணும், அதை பொதுமக்களும் இந்திய குடிமக்களும் ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாவது கேள்வி, அடிப்படை கடமைகளில் ஐம்பத்தி ஒன்று ஏவில் உட்பிரிவு ஒன்று என்பது எதனை குறிக்கிறது? அடிப்படை கடமையில் ஃபஸ்ட்டு அடிப்படை கடமை என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த அடிப்படை கடமையை பொறுத்த வரைக்கும் ஒன்று இரண்டுன்னு போட்டு நீங்கள் படித்து வச்சுக்கோங்க, அதையும் கேட்கலாம். ஆனால் டஃப்பாக கேட்க மாட்டாங்க, மோஸ்ட்லி பேசிக்காக தான் கேட்பாங்க. சரிங்களா? சரி, விடையை பார்க்கலாங்களா? இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்புக்கு கட்டுப்பட்டு தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்தை மதிக்க வேண்டும். இதுதான் ஃபஸ்ட்டு அடிப்படை கடமை. அரசியலமைப்பை மதிக்கணும், இதுதான் ஃபஸ்ட்டு கடமை. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எது அடிப்படை கடமை அல்ல? எது அடிப்படை கடமை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முதல் ஆப்ஷன் வந்து அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். இரண்டாவது ஆப்ஷன் அரசுக்கு நேர்மையாக வரியை செலுத்த வேண்டும். மூன்றாவது ஆப்ஷன் இயற்கை மற்றும் வன விலங்குகளை பாதுகாக்க வேண்டும். நான்காவது ஆப்ஷன் பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். இதில் எது அடிப்படை கடமை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? அரசுக்கு நேர்மையாக வரியை செலுத்த வேண்டும் என்பது அடிப்படை கடமை கிடையாது. அடுத்து பதினாலாவது கேள்வி, கீழுள்ளவற்றுள் எது அடிப்படை கடமை அல்ல? கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற நாலு கடமையில் எது அடிப்படை கடமை இல்லைன்னு கேட்குறாங்க. பாருங்க, ஆராய்ச்சி மனப்பான்மையை வளர்த்தல், பொது தேர்தல்களில் வாக்களித்தல், வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல், அரசியலமைப்பிற்கு கீழ்ப்படிந்து அதற்கு மரியாதை அளித்தல். எது அடிப்படை கடமை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? பொது தேர்தல்களில் வாக்களித்தல் என்பது அடிப்படை கடமை கிடையாது. பதினைந்தாவது கேள்வி, ஜேஎஸ் வர்மா குழு அப்படிங்கிற ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு அமைக்கப்பட்டதன் காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஜேஎஸ் வர்மா குழு எதற்காக அமைக்கப்பட்டது? பாருங்க, மத்திய மாநில உறவை ஆராயவா, உள்ளாட்சி அமைப்புகளை மேலும் பலப்படுத்தவா, இந்தியாவில் உள்ள மொழி மற்றும் சிறுபான்மையினர் பிரச்சனையை ஆராயவா, அடிப்படை கடமைகளை செயல்படுத்த சட்ட விதிகளை அடையாளம் காணவா? விடையை பார்க்கலாங்களா? ஜேஎஸ் வர்மா குழு அமைச்சாங்க எதுக்குன்னா அடிப்படை கடமைகளை செயல்படுத்த சட்ட விதிகளை அடையாளம் காண. அடிப்படை கடமைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கடமை தான். அந்த கடமையை எப்படியெல்லாம் செய்ய வைக்கலாம், செய்ய வைக்க வேறு ஏதாவது சட்டப்பிரிவுகள் இருக்கா அப்படிங்கிறத ஆராயத்தான் ஜேஎஸ் வர்மா குழு அமைக்கப்பட்டது. அடுத்து பதினாறாவது கேள்வி, ஜேஎஸ் வர்மா கமிட்டி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு.
எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து முந்தைய ஆண்டு T N P S C வந்த கொஷின். விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அமைச்சிருப்பாங்க. பதினேழாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற லைக், நீங்கள் போடுற கமெண்ட்டு எங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்குது. ஸோ உங்களால் முடிந்தால் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பதினேழாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்கன்னு சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: அடிப்படை கடமைகளை நீதி பேராணை மூலம் செயல்படுத்த முடியும். இது கூற்று. காரணம், அடிப்படை கடமைகள் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே பொருந்தும். இதில் எது சரி? விடை பார்க்கலாங்களா? விடை கூற்று தவறு, காரணம் சரி. அடிப்படை கடமைகளை நீதி பேராணை மூலம் செயல்படுத்த முடியாது. அடிப்படை கடமையை பொறுத்த வரைக்கும் இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இது வந்து கடமை மட்டும்தான், கட்டாயமாக செய்யணும்லாம் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அடுத்த தலைப்பு குடியரசுத் தலைவர். சரிங்களா? குடியரசுத் தலைவரை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் கேள்வி மற்றும் பதிலாக பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.